தமிழக வெற்றி கழகம் சார்பில் நம்ம அண்ணாச்சி லயன் எஸ் மரியஜான் அவர்கள் நடத்தும் சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனிதே ஆரம்பமாக இருக்கின்றது.
வர கட்டு குழல் முடித்தோர் கையோடு கை சேர்த்து பருவ பொங்கல் விழா காலையில் கண் விழித்து கணுக்கரும்பு வைத்து கட்டி மஞ்சள் குலைகள் வைத்து பூனை
பைபிளில் பொங்கல் விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அதன்படியே தமிழகத்தில் மிக அதிகமாக விவசாயத்தை கொண்டாடுவார்கள். இயேசுவை மிக அதிகமாக விவசாயம் பற்றிய செய்திகள் தான் இடம்பெறுகின்றன. இயேசு ஒரு உவமையிலே சொல்லுவார். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம்.
கைராசியான ஒரு கர்ம வீரர் எங்கள் முதலாவதாக சமத்துவ பொங்கலை ஆரம்பித்து வைக்கின்றார்கள். வெற்றி கழகத்தின் ஒளி தமிழகம் எங்கும் பரவட்டும். எல்லாரும் ஆரம்பிங்க. உங்களிடையே உரையாற்ற போகிறார்கள்.
எல்லாமே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. மொத பொங்கல் நம்முடைய நம்மளுடைய ஜான் பிரின்ஸ் அவங்க கையால ஆரம்பிச்சாச்சு. அடுத்தடுத்து எல்லாரும் ஆரம்பிச்சிருங்க. அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கு எதுனாலும் எடுத்து தருவாங்க. குழந்தைங்க நடுவுல வராதீங்கப்பா, போங்க போய் உட்காருங்க.
இங்கு குலவையிடும் சத்தம் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயன் அவர்கள்.
நாளை முதல்வர் தளபதி, நாளை முதல்வர் தளபதி, நாளை முதல்வர் தளபதி, நாளை முதல்வர் தளபதி.